வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம சனி பெயர்ச்சிக்கு உண்டான சிறப்பு பலன்களை தான் பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சினாலே எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், இந்த சனி பெயர்ச்சியிலாவது நம்மளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வராதா, வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்பங்கள் வராதா, வாய்ப்புகள் வராதா அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதற்குண்டான ஒரு முழுமையான ஒரு பதிவாக தான் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்போ ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் கும்ப ராசியில இருக்கிறார். இவர் மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்கு விரயஸ்தானமான, காலபுருஷனுக்கு விரயஸ்தானமான அந்த மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மார்ச் மாதம் 2025 பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 வருடங்களுக்கு. இவர் எப்போ அடுத்த ராசிக்கு மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகுவார் அப்படின்னு பார்க்கும்போது 2027 ஜூன் மாதம் 3ஆம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறார். அதனால இந்த 2.5 வருடங்கள் இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் எல்லா ராசி அன்பர்களுக்கும் நிறைய ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது. ஏன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய இடம், குருவோட இடம் இருக்கிறதுனால அவர் எல்லாருக்கும் வாய்ப்புகளும் கொடுத்து அதற்குண்டான ஒரு நல்ல பலன்களையும் ஒரு திருப்பத்தையும் கொடுக்க போறார் இந்த சனி பகவான். நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் உண்டான வாய்ப்புகள், மாற்றங்கள், நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
மிதுன ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்திற்கு அந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி வர்றார். அதாவது பாக்கியஸ்தானத்திலிருந்து மார்ச் மாதம் 10ஆம் இடமான அந்த கர்ம ஸ்தானத்திற்கு சனி பகவானுக்கு அந்த ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானாதிபதி தான் பேரே. அந்த இடத்திற்கு அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பெயர்ச்சியாகி வராரு. இது வந்து இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை, ஏன்னா 10ஆம் இடத்துல ஒரு பாபக்கிரகம் இருந்தாதான் அந்த தொழிலாகப்பட்டது நிறைய வளர்ச்சியை சந்திக்கும். மிதுன ராசி அன்பர்கள் அடிபட்ட விஷயமே கடந்த 3 வருடங்களாக தொழில தான் நிறைய ஒரு மாற்றங்களையும் ஏமாற்றங்களையும் சந்திச்சிருக்கிறீங்க. உங்களை பார்த்து உனக்கு தொழில் செய்யக்கூட தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்ககிட்ட வளர்ந்தவங்க தான், ஆனா உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்லிட்டு போயிருப்பாங்க, நீ என்ன தொழில் செய்யற, உனக்கு தொழில் செய்ய தெரிஞ்சா செய்ய, இல்லாட்டி செய்யாத அப்படின்னு அளவுக்கு உங்களை மிகவும் ஏளனமாலாம் பேசியிருப்பாங்க. அந்த அளவிற்கு அந்த தொழிலாகப்பட்டது அந்த அஷ்டம சனியின் பொழுதிலிருந்தே இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இரக்கத்தை தான் கொடுத்துருக்கு. அந்த மிகப்பெரிய அந்த ஒரு ஏமாற்றம், அடுத்து அந்த தொழிலில் கடன்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தொழில் சம்பந்தமான அந்த கஸ்டமர்ஸ் இருந்தாலும் அந்த கஸ்டமரை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருந்திருப்பீங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள்லாம் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சடனா அந்த தொழிலாகப்பட்டது உங்களுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சியை கொடுத்துருக்கும். எந்த அளவுக்கு நீங்க அந்த தொழிலை நம்பி அந்த நாட்டுல நீங்க இறங்கி நீங்க சில விஷயங்கள்லாம் செய்தீங்களோ அந்த இடத்துல அந்த தொழிலாகப்பட்டது மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துருக்கும். இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் 10ஆம் இடத்துல இருந்து வச்சு செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம் என்னன்னா, உங்களுக்கு யார் யாரெல்லாம் உங்களை பார்த்து ரொம்ப ஏளனமா பேசுனாங்களோ அவர்களுக்கு முன்னாடியே நீங்க மிக உயர்ந்த இடத்திற்கு, ஒரு மிக உயர்ந்த உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த 2.5 வருடங்கள் இருக்க போது தொழில்ல எஸ்பெஷலா அந்த தொழில்ல தான் நீங்க மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை அடைவதற்கு உண்டான ஒரு நேரம். பெண்களாக இருக்கிறீங்க மிதுன ராசி அன்பர்கள், நிறைய பேர் திறமைகள் இருந்தும் அதை வெளிக்காட்ட முடியாத ஒரு பெண்களாக இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு புதிதா தொழில் தொடங்கணும், எனக்கு இந்தந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு, ஆனா நான் அதை செய்யலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாராளமாக நீங்க புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஒரு அதிர்ஷ்டங்களும் தேடி வரக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. பொதுவாகவே மிதுன ராசி என்பர்கள் யார் யாரெல்லாம் புது முயற்சியில இறங்குறீங்களோ, தொழிலாக இருக்கட்டும், இல்லை வேலை சம்பந்தமாக வெளிநாட்டுக்கு போகிறது, இல்லை வேலையை மாத்திட்டு நான் இன்னொரு இடத்துக்கு நல்லா போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு வைராகியத்தோட இருக்கிறீங்க. ஏன்னா அந்த வருமானம் பத்தாம தான் உங்களுக்கு நிறைய பேர் உங்களை ஒரு ஏளனமாக பேசியிருப்பாங்க. அந்த பணம் காசுக்காக நீங்க வாங்கின வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ஒரு அசிங்கப்பட்டு தலை குனிந்து எஞ்சான் உடம்பை ஒரு ஜானா மாற்றுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் கடந்த காலத்துலலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அப்படி உங்களுடைய வளர்ச்சியை அவங்களே பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் மிக பெரிய அளவுல அந்த உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு அந்த தொழிலையும் வேலையிலையும் பல மடங்காக வளர்ச்சிகளை சந்திப்பதற்கு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இந்த பயிற்சி இருக்க போகுது. இந்த சனி பகவான் அந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த விரயஸ்தானம்ன்றது பார்த்தீங்கன்னா நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா அதிக அளவு முதலீடு போடக்கூடாது. இந்த காலகட்டத்துல முதலீடு போட்டீங்கன்னா கொஞ்சம் நீங்க அதுல கொஞ்சம் விரயத்தை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல அதிகமான சுற்றுப்பயணங்களை யார் யாரெல்லாம் நீங்க தொழில் செய்றீங்களோ இல்ல வேலைக்கு போறீங்களோ, ஆன்சைட் ஜாப் ஆஃபர் வருது, அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் இல்லை வெளி மாநிலத்துக்கு போய் என்னுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் இந்த மாதிரியான சுற்றுப்பயணங்களை அதிகமாக செஞ்சுக்கிட்டீங்கன்னா சனிக்கு தேவை என்ன ஒரு விஷயம்னா நீங்க அதிகமா உழைக்கணும். அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அவருக்கு அந்த உழைப்பு மட்டும்தான் அவர் பார்ப்பார். அதனால நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு அந்த வளர்ச்சியை இந்த மிதுன ராசி அன்பர்கள் சம்பாதிக்க போறீங்க.
அடுத்து 4ஆம் இடம், அந்த 4ஆம் இடத்தை பார்க்கிறார். மிதுனராசி அன்பர்களுக்கு அவர் 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால அம்மா வழியில இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள் இருந்திருக்கும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்திருக்கும், இல்லை அம்மாவால சில பிரச்சனைகள் குடும்பத்துல உருவாகி இருக்கும், இல்லை பார்த்தீங்கன்னா அம்மாவை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த மாதிரிலாம் அனுபவித்த இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு, ஏன்னா மிதுனராசி அன்பர்களுக்கு அம்மா தான் உலகமே, பெற்றெடுத்த தாயார் தான். யாரா இருந்தாலும் சரி, மனைவி வந்ததுக்கு அப்புறம், குழந்தைகள் வந்ததுக்கு அப்புறம் யாரா இருந்தாலும் அந்த தாய் தான் உலகமாவே இருப்பாங்க. அந்த தாயை பிரிஞ்சு கடந்த ஒரு 3 வருடங்களாக இருந்த அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா நரக வேதனையே கொடுத்திருக்கும். இந்த sani peyarchi அந்த தாயார் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நிகழ்வுகள் நடப்பதற்கு ஒரு சாதகமாக இருக்க போது, யார் யாரெல்லாம் புதிதாக சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்க அந்த பழைய வீடா வாங்கிக்கிறது நல்லது. மிதுனராசி என்பவர்கள் நீங்க புதுசா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஒரு வீடா வாங்காம ஒரு ஓல்டு ஹவுஸ், ஒரு 5 வருஷம் பழமையான வீடு வருது, இல்லை ஒரு வீடை ரெனோவேட் பண்ணி நாங்கள் அந்த வீடை வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் மிகவும் சாதகமான அமைப்பாக இருக்க போகுது. அடுத்து இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு சனியினுடைய 10ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல விழுது. இது ஒரு முக்கியமான ஸ்தானம். 7ஆம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா கலத்திர ஸ்தானம், அடுத்து கம்யூனிகேஷனுக்கெல்லாம் உண்டான ஒரு ஸ்தானம். அதனால அந்த கலத்திரம்ன்றது ஒரு திருமணத்தை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக ஆரம்பமாகும். அதனால யார் யாருக்கெல்லாம் திருமண தடைகள் இருக்கோ, திருமணத்துல நிறைய பிரச்சனைகள், திருமணம் பார்க்கிற முயற்சிகள்ல உங்களுக்கு நிறைய அவமானங்கள், இந்த காலகட்டத்துல கலியுகத்துல பாத்தீங்கன்னா திருமணம் ஏற்பாடு பண்ணும் போதே நமக்கு நிறைய அவமானங்கள் வந்துருது. பையனுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது உங்களுக்கு சொத்துக்கள் இருக்கா, வீடு இருக்கா, கார் இருக்கா, எத்தனை அம்மா கூட இருக்கிறாரா, அப்பா கூட இருக்கிறாரா, இந்த மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் வந்துடும். பொண்ணுங்களுக்கு பையன் பார்க்க போகும்போது இந்த மாதிரியான இதுல அவங்க கூடயே வந்து செட்டில் ஆகணும், இந்த மாதிரிலாம் நிறைய கண்டிஷன்ஸ் வர்றதுனால இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான் அதுல அதிகமாக பாதிக்கப்படுபவர்கள். இதுல இந்த 2.5 வருடங்களாக உங்களுக்கு திருமண தடைகள் இருந்ததுன்னா இந்த சனியினுடைய பார்வையின் மூலமாக அந்த தடைகள் எல்லாமே விலகி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல துணையை பெறுவதற்குண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த 2 வருடத்துல கரெக்டா நீங்க மார்ச் மாசம் திருமண முயற்சிகள்ல ஏற்பாடு பண்ணீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்குள்ள அது ஒரு நல்ல ஒரு கலத்தரத்தை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமண வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் கசப்பான ஒரு அனுபவமாகவே இருந்திருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. நம்ம ஒண்ணு பேசுறது, வீட்டுல இருக்கிறவங்க ஒண்ணு பேசுறது, இதனால கருத்து வேறுபாடுகள், டைவர்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்குகள் போராடி போராடி அந்த நிம்மதியே இல்லாம போயிருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இது இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் தான் 10ஆம் இடத்துல பெயர்ச்சியாகி இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சியை கொடுக்க போறார். வெளிநாட்டுல இருக்கிறீங்க மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வளர்ச்சிகளும் காத்துட்டு இருக்குது. ஏதாவது வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக மாற்றம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. சொந்த ஊருக்கு வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க சொந்த ஊருக்கு வரலாம். ஏன்னா சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால சொந்த ஊருக்கு வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். மிதுன ராசி என்பர்கள் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல அப்படின்னு பார்க்கும்போது நீங்க பெருமாளை வழிபட்டாலே போதும். எந்த அளவுக்கு பெருமாளை வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறைஞ்சிரும். எதுலையாவது ஒரு தடைகள் இருக்கு, தாமதங்கள் இருக்குன்னாலே நீங்க பெருமாளை வழிபட்டாலே போதும், மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு மாற்றங்கள் நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்களையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்பதான் உங்களுக்கு சனி பெயர்ச்சியினுடைய முழுமையான பலன்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.